ஆ
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வரவங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மதிப்புள்ள ஒரு டூ ஜிபி கிராஃபிக்ஸ் கார்டை தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் தந்துடலாம்.
ம் ம் ஓகே ப்ரோ, அதோட இதான் கிராஃபிக்ஸ் கார்டு.
இதுதான் கிராஃபிக்ஸ் கார்டு.
காய்ஸ் ஞாபகம் வச்சிங்க. ஸோ அண்ணா சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு யார் யார் சப்ஸ்கிரைபோ அவங்களுக்குலாம் ரெண்டாயிரத்தி ஐநூறு மதிப்புள்ள எவ்வளோ ப்ரோ இது? Thousand thousand six hundred பண்ணி தராங்க.
Thousand six hundred பண்ணி தரேன். ஆனால் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும்.
ம் ஓகே காய்ஸ், இப்போ கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ரோ. இது மட்டும் இல்லை, வேற என்ன ப்ரோ ஆஃபர்? ம் ம்
வேற என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேயே நம்ம வந்து சிஸ்டம் பண்ணி தந்துட்டு இருக்கோம்.
Okay bro.
Intel I three processor வந்துடும், எயிட் ஜிபி ரேம் வந்துடும், five hundred G B hard disk வந்துடும், நல்ல ஏடிஎக்ஸ் கேபினெட்டு, கீபோர்டு, மவுஸு, ஒரு nineteen inch LED monitor.
ஓகே. ம் ஓகே ப்ரோ. ம் ம் ஓகே ப்ரோ.
இந்த கம்ப்ளீட் செட்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா தான் வரும். ஒன் இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட நம்ம பண்ணி தந்துட்டு இருக்கோம்.
ம் ஓகே ப்ரோ. இந்த கம்ப்ளீட் செட்டப்பே
இந்த கம்ப்ளீட் செட்டப்பே ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒரு ஒன் இயர் வாரண்டி உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட பண்ணி தந்துருக்கோம்.
ப்ரோ. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன ஸ்பெக் ப்ரோ பார்க்க போகிறோம்?
ப்ரோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து கம்ப்ளீட் பிசி ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம பார்க்க போகிறோம். இதில் என்னென்ன வரும் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒரு ஐ த்ரீ ப்ராசஸர் வந்துடும், அதுக்கு சப்போர்ட்டடான ஒரு மதர் போர்டு வந்துடும், ஒரு டிடிஆர் த்ரீல எயிட் ஜிபி ரேம் வந்துடும், ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஜிபி பிராண்டடான ஹார்ட் டிஸ்க் வந்துடும், கீபோர்டு, மவுஸு, ஒரு ஏடிஎக்ஸ் கேபினெட் வித் எஸ்எம்பிஎஸ் வந்துடும், ஒரு பெரிய நைன்டீன் இன்ச் எல்இடி மானிட்டர் வந்துடும்.
ஓகே ப்ரோ. ம் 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 ம்
இது எல்லாமே சேர்த்து வெறும் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா தான். ஒன் இயர் வாரண்டியோட நம்ம தந்துட்டு இருக்கோம். ஒன் இயர் வந்து நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் இன்கேஸ் ப்ராப்ளம்னா ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
ப்ரோ இதுக்கு முன்னாடி நீங்கள் i five, i three, i seven எல்லாமே சொல்லிட்டீங்க. ஸோ இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு பேசிக்காக ஒரு எடிட்டிங்க்கு ஒரு பட்ஜெட்டாக உள்ளது ஒரு ஸ்பெக்குன்னு சொல்லுங்கள் ப்ரோ.
பேசிக்காக எடிட்டிங் கேமிங்க்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி ஃபோர்டீன் தௌசண்டில் ஒன்று பண்ணி கொடுத்தது தான் ப்ரோ இருக்கும். அதில் என்னென்ன வரும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் ஜிபி ரேம் வந்துடும், ஒரு ஃபோர் ஜிபி கிராஃபிக்ஸ் card வந்துடும், ஒரு பெரிய டுவெண்ட்டி டூ இன்ச் மானிட்டர் வந்துடும், ஐ ஃபைவ் ஃபோர்த் ஜென்ரேஷன் வரும்.
ம் ம் ஓகே ப்ரோ. ம் ம்
அதுக்கு சப்போர்ட்டடான ஒரு
okay bro. Hi hello guys, welcome to Nizar Explores. நம்ம எங்கே வந்திருக்காங்க, நம்ம ஏற்கனவே நம்ம வந்து அண்ணனுக்கு நம்ம பண்ண வீடியோ, அந்த வீடியோ ஒரு நல்ல ஒரு ரீச். ஸோ அந்த கடை தான் திரும்ப வந்திருக்கோம். ஸோ அந்த கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ரிச்சி ஸ்ட்ரீட்லேயே இருக்குது. ஸோ அண்ணன்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் எங்கே இருக்குன்னு. ஆனால் வணக்கண்ணா.
வாங்க ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
ஓகே, நல்லா நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஓகேண்ணா. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஸோ லாஸ்ட் டைம் நிறையா வந்து நீங்கள் பண்ணி கொடுத்தீங்க நல்ல ஒரு ஆஃபர்ஸாக. ஸோ இந்த தடவை இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்குற ஆடியன்ஸுக்கு என்னோட சப்ஸ்கிரைபருக்கு என்ன ஆஃபர் பண்ண போறீங்க?
ஆமாம் ப்ரோ,
ம்
ஆல்ரெடி நம்ம நிறைய ஆஃபர் பண்ணியிருந்தோம், உங்கள் சேனல்லையும் பண்ணியிருந்தோம்.
ஆமாம் ப்ரோ. ம்
ஸ்பெஷலாக இப்போ நீங்கள் கேட்குறனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வரவங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மதிப்புள்ள ஒரு டூ ஜிபி கிராஃபிக்ஸ் கார்டை தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் தந்துடலாம்.
ஆ ம் ம் ஓகே ப்ரோ, அதோட இதான் கிராஃபிக்ஸ் கார்டு.
இதுதான் கிராஃபிக்ஸ் கார்டு.
காய்ஸ் ஞாபகம் வச்சிங்க. ஸோ அண்ணா சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு யார் யார் சப்ஸ்கிரைபோ அவங்களுக்குலாம் ரெண்டாயிரத்தி ஐநூறு மதிப்புள்ள எவ்வளோ ப்ரோ இது? Thousand thousand six hundred பண்ணி தராங்க.
Thousand six hundred பண்ணி தரேன். ஆனால் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும்.
ம் ஓகே காய்ஸ், இப்போ கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ரோ. இது மட்டும் இல்லை, வேற என்ன ப்ரோ ஆஃபர்? ம் ம்
வேற என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேயே நம்ம வந்து சிஸ்டம் பண்ணி தந்துட்டு இருக்கோம்.
Okay bro.
Intel i three processor வந்துடும்.
ஓகே.
எயிட் ஜிபி ரேம் வந்துடும். Five hundred G B hard disk வந்துடும்.
ம் Okay bro.
நல்ல ஏடிஎக்ஸ் கேபினெட்டு, கீபோர்டு, மவுஸு, ஒரு nineteen inch L E D monitor.
ம் ம் ஓகே ப்ரோ.
இந்த கம்ப்ளீட் செட்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா தான் வரும். ஒன் இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட நம்ம பண்ணி தந்துட்டு இருக்கோம்.
ம் ஓகே ப்ரோ. இந்த கம்ப்ளீட் செட்டப்பே.
இந்த கம்ப்ளீட் செட்டப்பே ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒரு ஒன் இயர் வாரண்டி உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட பண்ணி தந்துட்டு இருக்கோம்.
Okay, super bro. So இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம என்ன ஸ்பெக்குன்னு பார்க்க போகிறோமா ப்ரோ?
ஆ, பார்க்கலாம் பிரதர்.
ஓகே ப்ரோ. சரி, ஓகே கேஸ், இந்த வீடியோ ஸ்கிப் பண்ண ஃபுல்லாக பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம் ப்ரோ. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன ஸ்பெக் ப்ரோ பார்க்க போகிறோம்?
ப்ரோ, ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கறது வந்து கம்ப்ளீட் பிசி ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம பார்க்க போகிறோம்.
ஓகே ப்ரோ.
இதில் என்னென்ன வரும் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒரு ஐ த்ரீ ப்ராசஸர் வந்துடும்.
ம்
அதுக்கு சப்போர்ட்டடான ஒரு மதர் போர்டு வந்துடும்.
ம்
ஒரு டிடிஆர் த்ரீல எயிட் ஜிபி ரேம் வந்துடும். ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஜிபி பிராண்டடான ஹார்ட் டிஸ்க் வந்துடும்.
ம் ம் ம்
கீபோர்டு, மவுஸு, ஒரு ஏடிஎக்ஸ் கேபினெட் வித் எஸ்எம்பிஎஸ் வந்துடும்.
ம்
ஒரு பெரிய நைன்டீன் இன்ச் எல்இடி மானிட்டர் வந்துடும். இது எல்லாமே சேர்த்து வெறும் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா தான். ஒன் இயர் வாரண்டியோட நம்ம தந்துட்டு இருக்கோம். ஒன் இயர் வந்து நம்ம ரீப்ளேஸ்மெண்ட், இன்கேஸ் ப்ராப்ளம்னா ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
ப்ரோ, அடுத்து நம்ம என்ன ப்ரோ பார்க்க போகிறோம்?
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா காம்போ பார்க்க போகிறோம் ப்ரோ.
ம்
இது one of the best combo. இது வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் நம்ம கொடுத்துருக்கோம்.
Okay bro.
இதில் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா ஐ ஃபைவ் ப்ராசஸர் வந்துடும்.
ம்
அதுக்கு சப்போர்ட்டடாக சிக்ஸ்டி ஒன் மதர் போர்டு வந்துடும்.
ம்
நல்ல D D R three eight G B RAM வந்துடும்.
Okay bro.
Two fifty six G B S S D வந்துடும்.
ம்
ஏடிஎக்ஸ் கேபினெட் வித் எஸ்எம்பிஎஸ் வந்துடும்.
ம் ம்
கீபோர்டு, மவுஸு, ஒரு பெரிய நைன்டீன் இன்ச் எல்இடி மானிட்டர் வந்துடும் உங்களுக்கு. இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு வெறும் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா தான் வரும்.
ஓகே ப்ரோ. ம் ம்
ஒன் இயர் வாரண்டி வந்துடும். அந்த ஒன் இயரும் நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
ப்ரோ, இதுக்கு முன்னாடி நீங்கள் ஐ த்ரீ சொல்லிட்டீங்க, ஐ ஃபைவ் சொல்லிட்டீங்க. நெக்ஸ்ட்டு ஐ செவன் என்ன ப்ரோ இருக்கு நம்மள்ட்ட?
ஐ செவன்லேயும் நம்ம கிட்ட சிஸ்டம் இருக்கு பிரதர். ஐ செவன் பார்த்தீங்கன்னா வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு நம்ம தந்துட்டு இருக்கோம்.
ம் ம்
இதில் என்னென்ன வரும்னு பார்த்தீங்கன்னா ஐ செவன் ப்ராசஸர் வந்துடும். அதுக்கு சப்போர்ட்டடான மதர் போர்டு வந்துடும்.
ம்
அதுக்கும் வந்து எயிட் ஜிபி ரேம் வந்துடும். Two fifty six G B S S D வந்துடும்.
ஓகே ப்ரோ.
கீபோர்டு, மவுஸ் வந்துடும்.
ம் ம்
கேபினெட் வித் எஸ்எம்பிஎஸ் வந்துடும். ஒரு பெரிய நைன்டீன் இன்ச் எல்இடி மானிட்டர் வந்துடும்.
ம்
இது எல்லாமே சேர்த்து பத்தாயிரம் ரூபாய் தான் நம்ம தந்துட்டு இருக்கோம் ஐ ஐ seven system.
Okay bro, super bro. இதுக்கு முன்னாடி நீங்கள் i five, i three, i seven எல்லாமே சொல்லிட்டீங்க. ஸோ இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு பேசிக்காக ஒரு எடிட்டிங்க்கு ஒரு பட்ஜெட்டாக உள்ளது ஒரு ஸ்பெக்குன்னு சொல்லுங்கள் ப்ரோ.
பேசிக்காக எடிட்டிங் கேமிங்க்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி ஃபோர்டீன் தௌசண்டில் ஒன்று பண்ணி கொடுத்தது தான் ப்ரோ இருக்கும். அதில் என்னென்ன வரும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் ஜிபி ரேம் வந்துடும்.
ம் ம் ஓகே ப்ரோ.
ஒரு ஃபோர் ஜிபி கிராஃபிக்ஸ் card வந்துடும்.
ம்
ஒரு பெரிய டுவெண்ட்டி டூ இன்ச் மானிட்டர் வந்துடும்.
ம்
ஐ ஃபைவ் ஃபோர்த் ஜென்ரேஷன் வரும். அதுக்கு சப்போர்ட்டடான ஒரு எயிட்டி ஒன் மதர் போர்டு வந்துடும்.
ஓகே ப்ரோ. ம்
கீபோர்டு, மவுஸ், கேபினெட், எஸ்எம்பிஎஸ் எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட் செட்டே உங்களுக்கு வந்து வெறும் ஃபோர்டீன் தௌசண்ட் தான் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ம்
இது எல்லாமே சேர்த்து.
நீங்கள் சிஸ்டம் மட்டும் சேல்ஸ் பண்ணாமல் இல்லை வேறு ஏதாவது இண்டிவிஜுவலாக உங்களுக்கு சிஸ்டத்துல உங்களுக்கு ஸ்பேரு சில சர்வீஸு அதில் எல்லாம் பண்ணுறீங்களா ப்ரோ?
எல் கண்டிப்பாக ப்ரோ, எல்லாமே பண்ணுறோம். இண்டிவிஜுவல் ஒரு பொருள் வேணும்னாலும் நீங்கள் கேட்கலாம். இன்கேஸ் ஒரு மவுஸ் வேணும்னா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஒரு கீபோர்டு வேணும்னா ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
ஓகே ப்ரோ.
எல்லாமே இருக்குது. ஒரு ஸ்பீக்கர் வேணும்னா த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஹண்ட்ரட்ல இருக்குது.
ம்
வெப்கேம் நம்ம கிட்ட ஃபைவ் ஃபிஃப்டிலேருந்து இருக்குது.
ஓகே ப்ரோ.
யூபிஎஸ் ஆயிரத்தி அறுநூத்தம்பது ரூபால இருக்குது.
ம்
கம்ப்யூட்டருக்கு தேவையான எல்லா அக்சசரிஸும் நாங்கள் வச்சிருக்கோம். ஏ டு Z வச்சிருக்கோம். உங்களுக்கு எது வேணும்னாலும் ஒரு என்கொயரி பண்ணலாம். அப்படி இல்லைனாலும் வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா கூட நாங்கள் அதோட என்ன வேணும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம், அது ஒரு ப்ரைஸ் போட்டு விடுவோம். நீங்கள் கம்பேர் பண்ணிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம்.
ம்.
சிஸ்டமும் நம்ம வந்து சர்வீஸ் பண்ணுவோம். சர்வீஸ் பண்ண முடிஞ்சது சர்வீஸ் பண்ணி கொடுப்போம். சர்வீஸ் பண்ண முடியாததை சஜஷன் கொடுப்போம். இதுக்கு பதில் இதை எடுத்துக்கோங்க, நல்லா இருக்கும் அப்படின்னு நம்மளே வந்து சொல்லி அவங்களுக்கு பண்ணியும் கொடுத்துருவோம்.
ஓகே ப்ரோ, இப்போ வேறு ஏதாவது நம்ம என்னென்ன ஸ்பேர்ஸ் காட்ட முடியுமா?
எல்லாமே இருக்கு பிரதர்.
ம்.
நம்ம கிட்ட சொன்ன மாதிரி ஸ்பீக்கர், இந்த ஸ்பீக்கர் தான் ஃபோர் ஹண்ட்ரட் வரும்.
ஓகே ப்ரோ.
ஃபைவ் ஃபிஃப்டிலேருந்து இருக்கு.
ம்.
பென் டிரைவ் நம்ம கிட்ட இருக்கு.
ம்.
எல்லாமே நம்ம கிட்ட எல்லா விதமான அக்சசரிஸும் இருக்கு.
ம்.
கிராஃபிக்ஸ் கார்டு வந்து இந்த பிராண்டு தான் இல்லை, எனி பிராண்ட் இருக்கு. ஜோட்டாக் வேணா ஜோட்டாக் வாங்கிக்கலாம்.
ஓகே ப்ரோ.
கேலக்ஸி, ஜிப்ரானிஸ், நெக்ஸ்ட்ரான் இருக்கு, ஜிகாபைட், ஆசூஸ் எல்லாமே நம்ம வச்சிருக்கோம்.
ம். ம்.
ஏ டு Z நம்ம கிட்ட இருக்கு பிரதர்.
ரீச் ஆகணும்னா கஸ்டமர் எந்த லொக்கேஷன் வரணும் இங்கே?
நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும்.
ம்.
Mount road, Richie street, Narasingapuram தெரு, பேட்டா ஷோரூம் விஜிபின்னு வாங்க, ரொம்ப ஃபேமஸ்.
ஓகே ப்ரோ.
அதுக்கு எதிர் சந்து தான்.
ம்.
உள்ள வந்தீங்கன்னா ரெண்டு பிரியாணி கடை ரொம்ப ஃபேமஸ். அதை தாண்டின உடனே லெஃப்ட் சைடு மேலே பார்த்தீங்கன்னா பெரிய Rg info tech போர்டே இருக்கும். நீங்கள் வந்து ஈஸியாக நம்ம கடையை ரீச் பண்ணிடலாம். வேற ஏதாவது சிஸ்டம் பற்றி நாலேஜ் ஏதாவது நீங்கள் என்கொயரி ஏதாவது பண்ணணும்னா கீழே இருக்க நம்பர் கால் பண்ணுங்க.
ம்.
நம்ம வந்து தமிழ்நாடுல இந்தியா முழுக்க நம்ம கொரியரும் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
நீங்கள் அதை பற்றி என்கொயரி வேணும்னா நீங்கள் என்கொயரி பண்ணலாம். எல்லாமே நம்ம கொரியரும் நம்ம நீட் அண்ட் க்ளீனாக பேக் பண்ணி சேஃபாக உங்களுக்கு நம்ம கொரியரும் அனுப்பிச்சிடலாம்.